வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
ஓகே. நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் இந்த மேடையில இருந்துச்சா?
நான் எதுவுமே எதிர்பார்க்கல.
இல்ல நாங்க சில விஷயங்கள் எதிர்பார்த்தோம். இப்ப எல்லாத்துக்கும் vijay அவர்கள் பதில் சொல்வாரு. ஆனா ரொம்ப சுருக்கமா பேசி முடிச்சிட்ட மாரி இருந்துச்சு. இந்த பாசிசம், பாயாசம் சொன்னீங்க இல்லையா?
ம்.
அவர் இது வேணும்னே வம்பிழுக்கிறதுக்காகவே இந்த ஸ்டேஜ்லயே சொன்ன மாரி இருந்துச்சு.
அவ்வளோ எரியுதோ? ஏதாவது லெமன் ஜூஸ் ஏதாவது வேணுமா? அன்னைக்கு பாசிசம், இன்னைக்கு பாசமா? என்ன மாதிரியான பாசம்?
seeman க்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட இப்ப தான் vijay ஆரம்பிச்சே இருக்காரு.
This is wrong bro. நீங்கள் செஞ்ச நாடகம் எல்லாமே அப்பட்டமாக எங்களுக்கு தெரியுது ப்ரோ. கேவலமாக நடிக்கிறீங்க ப்ரோன்னு சொல்லியிருக்கிறாரு. இங்கே பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, எதையுமே தெரியல. நீ உட்காந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? தமிழை வளர்க்குறேன், தமிழுக்காக உயிரை கொடுக்குறேன், மயிரை கொடுக்குறேன்னு பேசுறேன்.
ஆந்திர தேசத்துல ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்ற ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அதே ஃபார்மேட்டை இங்கே கொண்டு வந்தா நம்மளும் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தாட்ல தான் vijay அதை ஃபாலோ பண்றாரோ அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்து. ஏன் பர்ட்டிகுலரா அந்த கலர்ல தான் அந்த பேண்ட்டும் ஷர்ட்டும் போடணும்னு ஏதாவது இருக்கு?
vijay யை நொட்ட சொல்லணும்னு எதை வரைக்கும் கவனிச்சு பேசுகிறாங்க பாருங்களேன். நான் நல்ல வேலைக்கு அவர் அவுத்து ஜட்டி என்ன கலர்னு அவர் பார்க்க கமல்ஹாசன் சொன்னதையும் சேர்த்து சொல்கிறேன். நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா நான் கிழிச்சிருப்பேன்றார்ல. 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ vijay வந்துட்டாரா? நான் சொல்லலை, இனிமேட்டு உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கல, நான் செஞ்சு காட்டுவேன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நீங்கள் seeman க்கு உங்கள் அடி தான், திமுகவுக்கு உங்கள் அடி தான். vijaykanth என்ற ஒரு மாமனிதனை எப்படி நொறுக்குனாங்கன்னு அவர் பார்த்துருக்கிறாரு. காமராஜரே தோக்க வச்ச மக்கள் தான். எந்த நேரத்தில் எப்படி முடிவு எடுப்பாங்க, எந்த நேரத்தில் காசை வாங்கிட்டு என்ன செய்வாங்கன்னு தெரியாது. நம்பகமற்ற ஒரு தன்மையிலையும் நீ எனக்கு செஞ்சாலும் செய்யாட்டியும், எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாட்டியும் உனக்கு நான் செய்யறதுக்கு வரண்டான்னு சொல்லி ஒருத்தர் சமகாலத்தில் வரால vijay. இந்த பயம், இந்த விஷயம்தான் vijayயுடைய வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சியாக போய்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel Behind Talkies Voice with me. நான் உங்கள் ரஃபீக். நேர்காணலில் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறது காங்கிரஸை சேர்ந்த Rawther Ibrahimm. வணக்கம்.
வணக்கம் ரஃபி.
வந்து இந்த 2ஆம் ஆண்டு துவக்க விழா tvkல ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடி முடிச்சிருக்காங்க. ஓராண்டை நிறைவு செஞ்சிருக்காங்க. ஸோ சொல்லுங்களேன், பார்த்தீங்களா விழாவை?
தமிழ்நாடே பார்த்துச்சு. பார்த்தீங்களான்னா நேஷ்னல் நியூஸ் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் எப்படி பார்க்காம போகிறது?
ஓகே, விழாவில் உங்களுக்கு கவர்ந்த விஷயங்கள் என்ன?
விழாவில் என்னை கவர்ந்த விஷயம், விழாவே கவர்ந்து தான் இருந்துச்சு. ஏன்னா ஆமாம், ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே அமித்ஷா வந்திருக்கிறாரு, பேசும் பொருள் கிடையாது.
டோட்டல் விழாவுமே. ம்.
stalin இந்த பக்கம் ஒரு அறிக்கை கொடுத்தாரு, பேசும் பொருள் கிடையாது. தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தி மட்டும் கிடையாது, இன்றைக்கு நாளைக்கு தொடர்ச்சியாக 2 நாளைக்கு எல்லா ஊடகத்திலும் விவாதிக்கக்கூடிய செய்தி இதுவாக மட்டும்தான் இருக்கிறது. பொழுது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தி இந்தியாவின் தேசிய செய்தி வரைக்கும் கவனம் பெற்றிருக்கணும் பொழுது இது மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது.
ஓகே, நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் இந்த மேடையில் இருந்துச்சா?
நான் எதுவுமே எதிர்பார்க்கல தம்பி.
இல்லை நாங்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்தோம்.
ம்
ஸோ நிறைய விஷயங்கள் கிளியர் பண்ணுவாங்க, இந்த கொள்கை கோட்பாடை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேசுவாங்க.
ம்
அண்ட் நிறைய முரண்பாடுகள், நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்துச்சு.
ம்
இந்த பனையூர்லேயே உட்காந்துட்டு இருக்காரு, இல்லை அறிக்கையை விட்டுட்டு இருக்காரு, இந்த மாதிரி.
ம் ம்
ஸோ எல்லாத்துக்கும் vijay அவர்கள் பதில் சொல்வார் கொஞ்சம் விரிவா அப்படின்னு எதிர்பார்த்தோம்.
ம்.
ஆனால் ரொம்ப சுருக்கமாக பேசி
பாசிசம் பாயாசம் 2 பேரும் சேர்ந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனையை மடைமாற்றுவதற்காகத்தான் திட்டம் போட்டு 2 பேரும் ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்றதை ரொம்ப பட்டவத்தமாக சொல்லியிருக்கிறாரு.
இதற்கு மேல் அவர் என்ன சொல்ல வேண்டும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு நம்ம கேட்கணும்.
இந்த பாசிசம் பாயாசம் சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
இது ஆல்ரெடி ஒரு தடவை ஒரு 2, 3 தடவை மேடையில் சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ அந்த டைம்லேயே நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, இல்லை அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி ரொம்ப அரசியலை வந்து அநாகரிகமாக்காதீங்க, நாகரிகமாக பேசுங்க அப்படின்றத தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம் ம்
அவர் இது வேணும்னே வம்பெடுக்கிறதுக்காகவே இந்த ஸ்டேஜ்லேயே சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ
ஸோ மறுபடியும் வந்து நிறைய பேர் இப்போது சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களுமே கூட சொல்லியிருக்காரு பொறுமையாக, பார்த்து பேசுங்க, இந்த பாசிசம் பாயாசம் அந்த மாதிரி கேலி பேச்சுக்கள்லாம் வேணாம், ஸ்டேஜில் அநாகரிகமாக பேசாதீங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் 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 அவ்வளோ எரியுதோ கேட்குறேன், ரொம்ப எரியுதோ? ஏதாவது லெமன் ஜூஸ் ஏதாவது வேணுமா? ஏன்பா தமிழ்நாட்டில் எவ்வளோ முக்கியமான பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இன்றைக்கி பெண்கள் மீது எவ்வளோ பெரிய அத்துமீறல் நடந்து கொண்டிருக்கிறது. பாசிசம் பாயசம் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுது நாங்கள் ஒன்றும் கலைஞர் கருணாநிதி மாதிரி நாடாவை எவ்வளோ பாவாடையை தூக்கினால் தெரியும்னு பேசணுமா? uthayanidhi மாதிரி முட்டி போட்டு காலுக்கு நடுவுலன்னு பேசணுமா? stalin மாதிரி பேசணுமா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசணுமா? வெற்றி கொண்டான் தீப்பொறி ஆறுமுகம் இந்த மாதிரி பேசணுமா? என்ன மாதிரி பேசணும்? பாசிசம்னு சொன்னாலே இவ்வளோ எரியுதுன்னா அப்போ உனக்கு தெரியுதுல்ல யார் பாசிசம்னு, அவன் கூட நீ ஏன் இருக்கிற? பாயாசம்னு சொன்னாலும் உங்களுக்கு தெரியுது, நீங்கள் அவங்க கூட போகிறதுக்கு ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு ஏன் எரியுது? அப்போ பாசிசம்னா உங்களுக்கு தெரியுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு பாசிச போக்கை இந்த ஆட்சி கையாண்டு கொண்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். 12 மணி நேர வேலையை அமுல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தவர் stalin அவர்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ நீங்களும் எதிர்த்திருக்கீங்க. அன்றைக்கி உங்களுக்கு பாசிசமாக இருந்துச்சு, அன்னைக்கு பாசிசம், இன்றைக்கி பாசமா? என்ன மாதிரியான பாசம்? எவ்வளோ வாங்கினீங்க? கூட அண்ணா எவ்வளோ அல்வா கூட கூட சேர்த்து எவ்வளோ கொடுத்தாருன்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் முத்தரசன் அவர்கள் stalin உக்கு வாயார்ந்து நீங்கள் பேச வேண்டாம். முத்தரசனோ வேற எந்த கட்சி தலைவருமே நீங்கள் அவருக்கு வாயார்ந்து பேசாதீங்க. நேரடியாக எங்களுக்கு எதிரின்றதை vijay யாருன்னு சொல்லிட்டாரு. அதற்கான தார்மீக உரிமை அவருக்கு இருக்குது. அவர்கள் தரப்புலேருந்து ஏதாவது பேசட்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? பாசிசம்னு சொன்னால் பாசிசத்தை கூட நீங்கள் ஏன் கூட இருக்கிறீங்க, என்ன காம்ப்ரமைஸ் வாங்கியிருக்கீங்கன்னு அடுத்து உங்களுக்கு வந்துருவாருன்னு அந்த பயம், அவ்வளோதானே? சொல்லுங்கள் தம்பி. பாசிசத்தை கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஆளுகளை பற்றி அடுத்து பேசிடுவாங்க, நம்ம மாட்டிப்போமேன்னு பயம். ஏன்னா சமூகத்தில் நடந்த எந்த பிரச்சனைக்கும் நீங்கள் வந்து இறங்கி பெரிய லெவலில் குரல் கொடுக்கணும். கம்யூனிஸ்டுகள்னால் என்ன? உங்களுடைய சித்தாந்தம் என்ன? உங்களுடைய கோட்பாடு என்ன? முதல்ல வந்து திமுக தன் கோட்பாட்டில் இருக்கா? கம்யூனிஸ்டுக்காரங்களும் விடுதலை சிறுத்தையோ அல்லது காங்கிரஸோ இதற்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னாக்கா என்ன கொள்கைக்காக எந்த கோட்பாட்டின் அடிப்படையில் திமுக ஆரம்பிக்கப்பட்டதோ அதை அடமானம் வச்சிட்டாங்க இன்னைக்கு திமுக. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரஜினி என்ன அரசியல் செய்வேன்னு சொன்னார்?
ஆன்மீக அரசியல் செய்வேன்னு சொன்னார்.
பிஜேபி ஆன்மீக அரசியல் தான் இன்னைக்கு எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. திமுக சேகர் பாபு என்ன அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கா சொன்னார்? ஆன்மீக அரசியல். அப்போ உங்களுடைய சித்தாந்தம் என்ன மாதிரி போய் நிற்கிது? எல் முருகன் வேலை எடுத்து சுத்தினாரு, கரெக்டுங்களா?
ம்.
seeman வேலை தூக்கிட்டு சுத்தினாரு. uthayanidhi யும் stalin உம் வேலை தூக்கிட்டு ஏன் சுத்துனீங்க? பெரியாரிசத்தை உள்வாங்கிட்டு அண்ணாவை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் எந்த கோட்பாட்டுக்காக ஆரம்பிச்சீங்களோ அந்த கோட்பாட்டை அடமானம் வைத்து விட்டு நீங்கள் ஒரு கட்சி நடத்துறீங்கனாக்கா, தாய் நிலம் தாய் மண்ணு தாயை விட்டு கொடுத்தவன் என்றைக்குமே பெருசாக வளர்ந்தது இல்லைன்றது போல நீங்கள் கட்சி, அந்த கட்சியோட கொள்கை எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதை அடிப்படையை அடமானம் வச்சுட்டு வறுமையை ஒழிப்புன்னு சொல்லி இது வரைக்கும் வறுமையை ஒழிக்கலை, சாதியை ஒழிப்புன்னு சொல்லி இன்னைக்கும் 2025 ஒரு புல்லட் ஓட்டின கையை வெட்டுறானுங்க. இன்னைக்கும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நடந்துகிட்டு இருக்க ஒரு மோசமான ஆட்சியை கொடுத்து கொண்டு நீங்கள் எப்படி வெக்கமில்லாமல் இதை பேசலாம்? அதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குது? இப்போ திமுக முழுக்க முழுக்க எதற்கு பாசிசம் பாயசம் சொல்லணும் உங்களுக்கு புரிஞ்சா? பிஜேபி என்ன செய்ததோ அதைத்தான் இன்னைக்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது. சாதி அரசியல், சாதிய பிளவுபாடு, இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து என்ன அரசியலாக மாறிடுச்சு, ஆன்மீக அரசியல் மாற்றிக்கிட்டு இருக்கு. அப்படின்னும் பொழுது உங்களுக்கு நேரடியாக உங்களை பற்றி சொல்வதற்கு இத்தனை நாள் ஆள் இல்லை. சொன்னாக்கா இப்போ உங்களுக்கு எரியுது. அதிமுக சொல்லும் பொழுது நீ செய்யலையா அப்படின்னு நீங்கள் கவுண்டர் பண்ணுவீங்க. இவங்க ஏதாவது செஞ்சால் நீ செய்யலையான்னு கவுண்டர் பண்ணுவீங்க. vijay என்ன சொல்ல முடியும்? நீ செஞ்சிருக்கடா தப்புன்னு சொல்கிறாரு, வலிக்குது, கத்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அண்ட் இன்னொரு விஷயமும் பேசியிருந்தாரு. ஸோ இந்த பிஜேபியோட பி டீம் தான் மறைமுகமாக இருந்து செயல்படுற கட்சி தான் dmk அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு அவர் வெளிப்படையாக ஸ்டேஜில் சொன்னார். ஆனால் கொஞ்சம் இன்டெரக்டாக சொன்னார்.
ம் ம்
சின்ன பசங்க மாதிரி வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரு பாவலா காமிச்சிக்கிட்டு, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து தான் செயல்படுறாங்க அப்படின்றத வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார்.
ம்
ஸோ தன்னுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்றத ஆரம்பத்துலேருந்தே அவர் நிலைநிறுத்திட்டு வந்துட்டு இருக்காரு.
ம்
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செயல்படுறதுனால தான் இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய எதிரிகளாக அவர் தீர்மானிச்சாரா?
ஆமாம், 2 பேரும் எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி அடிச்சுக்கிட்டீங்கன்னாரு. ஒரு எல்கேஜி ஒரு யூகேஜி, இது கூட ப்ரீகேஜி ஒன்று இருக்குது seeman. இவங்க 3 பேர் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது கூட வந்து ஒரு பால்வாடி குழந்தையும் ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் ஆதவ் அர்ஜுன் பேசினார். பால்வாடி குழந்தை யார்? uthayanidhi. ஏன் பால்வாடி குழந்தை? குழந்தை நைட்லாம் தூங்காது, விளையாண்டுக்கிட்டு முழிச்சிட்டே கிடக்கும். பகலில் ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்கும். குழந்தைக்கு வந்து ஒரு விஷயத்துக்கு பால்வாடிக்கு போகிறதுலாம் விருப்பப்படாது. அப்பா அம்மா கட்டாயப்படுத்தி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்துடுவாங்க. அதே போல் கட்டாயப்படுத்தி uthayanidhi யை அங்கே சினிமாவில் தூக்கி கொண்டு வந்து அரசியல் stalin விட்டுவிட்டாரு. அவர் இன்னும் பால்வாடி குழந்தையாகவே இருக்கிறாரு. அரசியல் முதிர்ச்சியோ, சமூகத்தில் என்ன நடக்குது, நம்ம துணை முதலமைச்சர் நமக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு, இந்த பிள்ளைகளையும் இந்த சமூகத்தையும் நம்ம நேசிக்கணும், அவருக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு எந்த புரிதலும் இல்லை. அப்போ ஒரு பால்வாடி குழந்தை, ஒரு எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜி 3 பேர் சேர்ந்து, இந்த 4 பேர் சேர்ந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணி கொண்டே இருக்கணும் பொழுது உங்களை கேள்வி கேட்க நான் வந்திருக்கேன். சமகாலத்தில் கமல்ஹாசன் சொன்னதையும் சேர்த்து சொல்கிறேன். நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா நான் கிழிச்சிருப்பேன்றார்ல. 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ vijay வந்துட்டாரா? உங்களை மாதிரி வயசானதுக்கு அப்புறம் வரலையா? அப்போ எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் தெரிஞ்சதுனால தானே இன்றைக்கு vijay அவர்கள்லாம் நேற்று கட்சி ஆரம்பிச்சாங்களான்னு பேசுனீங்களா? எதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு vijay கிளப்பி கொடுத்துருக்கீங்க? நேற்று கட்சி ஆரம்பிச்சது தானே, எலெக்ஷனை சந்திக்கல, இல்லை புது கட்சி தானே, ஏன் கூப்பிட்ட? எவ்வளோ பெரிய இம்பேக்ட் அவர் ஏற்படுத்தியிருக்காருன்னு உனக்கு தெரியுது. 90 லட்சம் வாக்காளர்கள் அந்த பக்கம் வந்து போய் நின்றுட்டாங்க. 2 கோடி வாக்காளராக மாறிடும். பூத்து லெவலில் கமிட்டி எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கு ஒரு மாநாடு நடத்துவேன்றாரு. உங்களுக்கு சரிசமமான பலத்தை நான் காட்டுவேன் பொழுது இந்த பயம், இந்த விஷயம்தான் விஜயோடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக போயிட்டு இருக்கும் பொழுது அப்போ vijay சொன்னது கரெக்ட் தானே. பாசிசம் பாயாசம், எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜி, அவ்வளோதான்.
அண்ட் நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் இந்த tvk அது ரொம்ப காலமாக போயிட்டு இருக்கு. இவங்க ஒரு சொல்றது, அவங்க அதுக்கு ஒரு பதில் சொல்றதுன்னு. விஜய் அவர்கள் கண்டிப்பாக seeman உக்கு பதில் சொல்கிற விதமாக ஏதாவது பேசுவார் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் போகிற போக்கில் அவரை கலாய்க்கிற மாதிரி that's wrong bro அப்படின்ற மாதிரி போயிட்டார். அது இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து விஜய் அதை பற்றி பேசவே விரும்பல, சும்மா அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டார், அவ்வளோதான், நீங்கள் ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் seeman உக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாடை இப்போ தான் விஜய் ஆரம்பிச்சே இருக்காரு.
தம்பி, ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் சப்பு சப்புன்னு அரையுதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை சைலண்டாக விஜய் செஞ்சுட்டாப்புல. எந்த வார்த்தையுமே பேசாமல் செஞ்சிருக்காரு. எது தெரியுமா? பிகே கையில் பெரியாரை தூக்கி கொடுத்தாரு பார்த்தீங்களா? பிகே கையில் பெரியார் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? பெரியாரை வைத்து இங்கே திமுக ஆடிய நாடகம், பெரியாரை வைத்து seeman ஆடிய நாடகத்திற்கு அழகாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது போல, எங்களுக்கு கொள்கை தலைவர்கள் எத்தனை பேரை சொன்னாலும் இன்னைக்கு நான் யாரை தூக்கி எங்கே கொடுக்குறேன் பாருன்ற மாதிரி அழகாக பெரியாரை தூக்கி கையில் கொடுத்து, this is wrong bro, நீங்கள் செஞ்ச நாடகம் எல்லாமே அப்பட்டமாக எங்களுக்கு தெரியுது ப்ரோ, கேவலமாக நடிக்கிறீங்க ப்ரோன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போது seeman உக்கும் உங்கள் அடி தான், திமுகவுக்கும் உங்கள் அடி தான். அந்த பெரியாரை வைத்து ஆடிய அந்த நாடகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு அழகாக ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. இதுக்கு மேலே என்ன ஒரு தலைவன் செய்யணும்? இவங்கள மாதிரி அநாகரிகமாக கத்திக்கிட்டு கேவலமாக பேசிக்கிட்டுலாம் விஜய்க்கு அந்த ஸ்ட்ராட்டஜியே பிடிக்காது. ரொம்ப சைலண்ட்டாக ஒரு விஷயத்தை அழகாக மூவ் பண்ணி கொண்டு போகிறதுல விஜய் வல்லவர். இந்த யோசிச்சு பாருங்க தம்பி, சமகாலத்தில் இத்தனை கட்சிகள் இருக்குது. ஒருத்தன் கோடியில் சம்பாதிக்கிறான்னு வச்சுங்களேன், அதுவும் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருந்தால் income tax, ED, IT, panchayat, லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா? இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும்ப்பா அப்படின்ட்டு சைலண்ட்டாக எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எத்தனை நடிகர்கள்லேருந்து எவ்வளோ பிஸ்னஸ் மேலேருந்து எவ்வளோ பேர் இருக்காங்க. சமூகத்தில் என்னை கண்ணுக்கு முன்னாடி என் சக பிள்ளைகள் நாசமாக போய்கிட்டு இருக்கு, என் சமூகம் நாசமாக போயிட்டு இருக்கு, இயற்கை வளங்கள் ஒன்றுமே இல்லாமல் அழிஞ்சிட்டு இருக்கு, கனிம வளங்கள் ஒன்றுமே இல்லாமல் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆறு ஏற்றி கொள்கிற, பத்திரிகையில் போட்டால் வெட்டி வெட்டி வெட்டுற, வீய கொலை வெட்டுற, இராணுவ வீரரை வெட்டுற, எந்த பெண் குழந்தைக்கும் கருவில் இருக்க குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் போய் கொண்டிருக்கிறது. யாரையுமே இங்கே வந்து நேசிக்க தெரியாமல் மக்களுடைய மொழி வழி எதையுமே புரியல. இங்கே பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, எதையுமே தெரியல. நீங்கள் உட்காந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கிற, தமிழை வளர்க்குறேன், தமிழுக்காக உயிரை கொடுக்குறேன், மயிரை கொடுக்குறேன்னு பேசுகிற நீங்கள், உன் உயிரை வச்சு நான் என்ன செய்யறது? செத்து போயிட்டு ஆவியை வந்தால் கூட அந்த எவனா ஒருத்தன் ஜாலியில் அடிச்சுட்டு எவனா குரல் வித்தை காட்டுவான் தெரியுமா? அதுக்காக பிரயோஜனப்படுமா? அப்போ நீங்கள் தமிழுக்காக உயிரை கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் தமிழுக்காக என்ன செஞ்சீங்க? கேலோ இந்தியான்னு ஒன்று வச்சு நடத்துனீங்கல்ல, ஏன் கீழே விளையாடு இந்தியான்னு போடல? தமிழுக்காக உயிரை கொடுக்குறேன்னு சொல்றீல்ல, தமிழை நீ வளர்த்தியா? வெறும் கேலோ இந்தியான்னு போடுறியா? அதுக்கான அப்போ எவ்வளோ பயம் உனக்கு இருக்கா? இல்லை பயம் இருக்கா? இல்லை ரெண்டு பேரும் இணங்கி போறீங்களா? அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்ல. இந்த கட்டமைப்பே புரிஞ்சுக்காம நீங்கள் ஒரு பக்கம் செய்யும் பொழுது, அப்போ என் சமூகம் எனக்கு எல்லாமே கொடுத்துருச்சு, இந்த மக்கள் எனக்கு பணம், பேரு, புகழ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அவர்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு எந்த நடிகனுக்கும் எந்த தனி மனிதனுக்கும் வராத ஒரு அக்கறை, இவ்வளவு சம்பாரிச்சுட்டு சினிமா துறையில் இருக்க ஒரு நபர்லேருந்து தூக்கி போட்டுட்டு நான் வரேன்னு சொல்கிறேன்னா, இந்த எல்லா பிரச்சனையும் மல்லு கட்டி, இதை தாண்டி இத்தனை அரசியல் கட்சி கூட மல்லு கட்டி எவ்வளவு தூக்கத்தை தொலைச்சிருப்பாங்க. vijaykanth என்ற ஒரு மாமனிதனை எப்படி நொறுக்குனாங்கன்னு அவர் பார்த்துருக்கிறாரு. வடிவேலு என்ற ஒரு நபரை வச்சு கேவலமாக பேசுனதா இருக்கட்டும், காசு கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களை விலைக்கு வாங்கி vijaykanthஐ கபலீகரம் பண்ணி vijaykanth எவ்வளோக்கு எவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்தாரு தம்பி.
நம்ம எம்ஜிஆரை எத்தனை பேர் நீங்கள் சக மனிதர்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் எம்ஜிஆரை தாண்டி vijaykanth வந்து இன்னைக்கு அவ்வளோ செஞ்சிருக்காரு. எத்தனை லட்சம் குடும்பங்கள் வாழுதுனாக்கா அதுக்கு அவர் கொடுத்த காரணம். அவர் அன்னைக்கு 25,000 கட்டி ஒருத்தருக்கு வந்து ஒரு மெம்பர்ஷிப் வாங்கி கொடுத்தாரு, இன்னைக்கு 10 லட்ச ரூபாய் அதோடைய ஒர்த்து. அப்போ எவ்வளோ பேரை வாழ வச்சு எவ்வளோ செஞ்ச ஒரு மனுஷனை எப்படிலாம் திட்டமிட்டு அழிச்சிங்க. vijaykanth முதல்ல வந்து நாசமாக்குறதுல அருண் பாண்டியிலேருந்து மாப்பா பாண்டியன்ராஜனுக்கெல்லாம் மிகப்பெரிய பங்கு இருக்குது. துரோகிகள், நீங்கள் வந்து எதிரியை கூட மன்னிச்சிடலாம், துரோகிகளை அவ்வளோ சீக்கிரம் மன்னிக்க முடியாது, புரியுதுங்களா? அப்போது இதெல்லாம் தெரிஞ்ச பிறகும் vijay அரசியலுக்குள்ளே வராருனாக்கா எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார், எல்லாத்தையும் சந்திக்க தயாராக இருக்கிறாரு. யாருக்கு தம்பி அந்த மனசு வரும்? என்ன அவசியம் இருக்குது? இவ்வளோ பேர்ட்ட மல்லு கட்டி, இவ்வளோ பண விரயம் பண்ணி, இவ்வளோ மன உளைச்சல் ஏற்படுத்தி சொந்தமாக சொஃபஸ்டிகேட்டடாக வாழ வேண்டியது. கிட்டத்தட்ட பார்த்தீங்களா 50 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சம்பாரித்த பணத்தை லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த மக்களுக்காக, ஏன்னா இந்த மக்கள்கிட்ட இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. காமராஜரே தோக்க வச்ச மக்கள் தான். எந்த நேரத்தில் எப்படி முடிவு எடுப்பாங்க, எந்த நேரத்தில் காசை வாங்கிட்டு என்ன செய்வாங்கன்னு தெரியாதுன்னும் போது இப்படி ஒரு நம்பகமற்ற ஒரு தன்மையிலையும் நீ எனக்கு செஞ்சாலும் செய்யாட்டியும் எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாட்டியும் உனக்கு நான் செய்யறதுக்கு வரண்டான்னு சொல்லி ஒருத்தர் சமகாலத்தில் வரார்ல vijay, இந்த மனசு இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு அரசியலுக்கு வருவதற்கு? இதுதான் உள்ளபடி நீங்கள் பேச வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இப்படி ஒரு மனசு, இப்படி ஒரு தன்மையோடு ஒரு நபர் உள்ளே வர நம்மள தூக்கி கொண்டாடணும். நீங்கள் கொண்டாடட்டே கூட அந்த மாதிரி இருந்து இழிவுபடுத்தக்கூடிய வேலையை அரசியலுக்காக சில வந்து கேவலமாக சில விஷயம் செய்யக்கூடாது. அரசியலை அரசியலாக செய்யணுமே தவிர அவர் மேலே எவ்வளோ வன்மத்தை கக்குனீங்க. ஃப்ளைட்டில் இவங்க கூட போனாங்க, அவங்க கூட போனாங்க, அது வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்க, டிவிக்கு இவங்க ஒரு விளக்கம் கொடுத்து எவ்வளவெல்லாம் விஜயை கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவெல்லாம் கேவலப்படுத்தக்கூடிய வேலையை vijaykanth செய்தது போலவே செய்ய ஆரம்பிச்சாங்க. எதுக்குமே சலிக்கலை vijay. என்னுடைய நோக்கம் நல்லது செய்வது. எனக்கு நீ எவ்வளோ தடை போட்டாலும் சரி, எவ்வளோ வந்து என் மீது அவதூறு எடுத்து வீசினாலும் சரி, நான் செய்யணும்னு நினைச்ச இலக்கை நான் செய்வேன். தம்பி, இந்த மனசு யாருக்கு வரும்? எங்கள் ஒரு நடிகரை சொல்லுங்கள் அந்த மாதிரி. vijaykanthக்கு பிறகு இப்படி ஒரு மனிதன் நீங்கள் எங்கே பார்த்தீங்க? vijaykanth சொன்ன அதே வார்த்தை தான், என்னடா பணம் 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 போகும்போது என்னடா கொண்டு போக போகிறோம், தேவையில்லை அப்படின்ட்டு. அந்த vijaykanthக்கு அடுத்து இப்படி ஒரு விஷயத்த சமகாலத்தில் எந்த நடிகருமே செய்வதற்கு முன் வரவே இல்லையே. அப்போ வந்திருக்காருன்னும் பொழுது மக்கள் ஏன் விஜயை நம்புகிறாங்க, ஏன் இவ்வளோ இளைஞர்கள் போகிறாங்கன்னா இதுக்கு மெயின் ரீசனே தான். vijay சொன்னார்ல, திடீர்னு எங்கே இருந்தாப்பா நீங்களாம் வந்தீங்க, ஸ்லீப்பர்ஸ் மாதிரி உள்ளே வந்தீங்க, படபடன்னு உள்ளே போட்டீங்க, வெளியில் போனீங்கன்னு யாரை சொன்னார்? ரசிகன். அவர் கிட்டத்தட்ட யாருமே தொண்டன் கிடையாது, அவன் எல்லாமே ரசிகன், பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய நபர்கள். பதவி, பணம், அவங்க முகம் எதுவுமே தெரியாது. விஜய்க்காக களத்தில் இறங்கி செய்கிறாங்கல்ல, இந்த அன்பு தானே வந்து இவ்வளோ விஷயத்துக்கு காரணம் என்ன? vijay இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு சமகாலத்தில் உள்ளே வந்திருக்காருல்ல, இதை பார்க்கும் பொழுது இப்படி இவர்களை கேள்வி கேட்க ஆள் இல்லை, தவறு செய்யாத ஒரு கட்சி, புதிய கட்சி, யாரையும் பெருசாக நம்பல, தன்னை மட்டுமே நம்பி வந்திருக்கிறார். என் கட்சியில் இவர் வருவார் அவர் வருவார் நம்பியா வந்தார் இல்லையே. அப்போ இவ்வளோ பெரிய நம்பிக்கை தன் மீது வைத்து நீ எனக்கு ஓட்டு போடு போடாமல் போ, நான் உனக்கு நல்ல செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், நான் செய்கிறேன், இந்த மாற்றத்துக்கான ஒரு விதையை நான் இருப்பேன், இந்த ஆளு இங்கே ஆளுகின்றது திமுகவை இங்கேருந்து ஒழிப்பேன். தம்பி நீங்கள் திமுக எதிர்த்துடலாம், எப்பயுமே வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய மத்திய அரசை எதிர்ப்பதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க எந்த அளவுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவாங்க.
நம்ம எல்லா வரலாறும் பார்த்துக்கணும் பொழுது ரெண்டு பேரும் எதிர்க்கிறாரு. நீ என்ன வேணால் செஞ்சுக்கோ, நான் நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், என் மக்களுக்கு நல்லா செய்கிறேன். 1000 அமித்ஷாவா 1000 அண்ணாமலைவா ஒன்றும் கழட்ட முடியாது. என் ஊர் என் மக்கள், அவங்களுக்கு நான் நல்லா செய்வேன். திமுக எத்தனை வருஷம் கட்சியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆழம் இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் உங்க கூட இருந்தாலும், எத்தனாயிரம் கோடி உங்கள்கிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன நோக்கத்துக்காக வந்து நான் செய்வேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா மோசமான நபர்கள் பெரிய அவர்கள் வந்து ஜெயிப்பது போல வந்து வரலாறு தெரியும். ஆனால் கடைசி அவர்கள் வீழ்ந்தது தான் வந்து சரித்திரம். பொழுது இவருடைய வீழ்ச்சியும் விஜயோட வளர்ச்சியும் நிச்சயமாக நடக்கும்.
ஓகே. சீமானை ட்ரிகர் பண்ற விதமா சர்க்காஸ்டிக்கா அந்த that strong bro அப்படின்னு அவர் பேசினாரு. seeman அதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம். பட் அவருக்கு முன்னாடி வேற ஒருத்தர் ரியாக்ட் பண்ணாரு, அண்ணாமலை அவர்கள்.
ம்
ஸோ வந்து நீங்க மும்மொழி கொள்கை எதிர்ப்பீங்க. ஆனா உங்க வீட்ல இருக்கிற பசங்க வந்து 3 மொழிகள் படிச்சிருப்பாங்க.
ம்
உங்க ஸ்கூல்ல 3 மொழிகள் சொல்லிக் குடுப்பாங்க. ஆனா இங்க தமிழக மக்கள் அப்படின்னு வந்துட்டா மட்டும் 2 மொழி அப்படிம்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு that strong bro ஏன் ஸ்டேஜ்ல இவ்வளோ அப்பட்டமா பொய் சொல்றீங்க அப்படின்ற அந்த மாதிரி பேசியிருந்தார்.
ம் ம். என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல இப்போ அப்படி
கல்வி அறிவுக்கும் பொது அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பார்த்தா புரியுதா? பேட்டியை பார்த்தா நீ அண்ணாமலை நான் கேட்குற கேள்வி, இந்த நீட்டுன்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தீங்களே, கொண்டு வந்து நீட்டுனீங்களே எங்கள்கிட்ட, அதை நீட்டின நீ கல்விக்காக வந்து நீ இதை நான் ஏற்றுக்கிட்டா தான் நான் வந்து உனக்கு நிதி கொடுப்பேன்னு சொன்ன நீ நீட் நாங்கள் கொண்டு வரோம், ஆனால் எந்த மாநிலத்திலையும் நீட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வாங்கக்கூடாது, அந்தந்த பள்ளிகளே சொல்லிக் கொடுக்கணும்னு ஏன் ஒரு அரசாணை வெளியிடலை? மத்திய அரசு வெளியிடல, மாநில அரசு வெளியிடல. அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே அதை வச்சு ஒரு பொழப்பு நடத்துறீங்களா இல்லையா? அதை வச்சு எவ்வளோ பேர் சம்பாதிக்க விடுறீங்க, அதில் எவ்வளோ கமிஷன் வாங்குறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்பா அதை செய்யலைன்னு ஒரு கேள்வி இருக்குது. வயது வந்த பிள்ளைகளை ஒரு குறிப்பிட்ட ஒரு வயதுக்கு பிறகு பெற்றோர்களை தொடுவது கிடையாது. நீ பொது வழியில் வச்சு தலையில் கையை ஓதி ஜட்டி வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி அனுப்புறேனாக்கா எவ்வளோ பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்துற, ஏன் அதை செய்கிற? அந்த பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே பணம் தான். அதை நீங்கள் சரி செய்யவே இல்லையே இது வரைக்கும். சரி, மொழிக்கு வாங்க. மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழை படிக்க வேண்டும். ஏன் அரசாணை வெளியிடலை? நீங்கள் மகாராஷ்டிராவில் அந்த முதலமைச்சர் சொல்கிறாரு, ஹிந்தியில் கூட பேசக்கூடாது அரசு அலுவலகத்தில் எல்லாத்துலேயும், மராட்டியில் பேசுன்றான், சொந்த தாய்மொழியில் பேசுன்றாரு. நீங்கள் என்ன இங்கே இருக்க முதலமைச்சர் பேசுகிறாரு, என்ன கவுடவா? அப்புறம் ஒரு பழமொழி சொன்னார் பார்த்தீங்களா, பேரு பெத்த பேரோ, கேட்டிங்களா? அவர் சொன்ன பழமொழி, பேரு பெத்த பேரோ ஆனால் செய்கிறதெல்லாம் அக்கப்போர், கரெக்டுங்களா? அப்போது நீங்கள் மொழியை நேசிக்கணும், என் மொழியை நீங்கள் அடிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடாது. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரிகள் கிடையாது. நீ ஹிந்தி கொண்டு வா, ஃப்ரெஞ்சு கொண்டு வா, எதை வேணால் கொண்டு வா, ஆனால் 12வது வரைக்கும் +2 வரைக்கும் நீங்கள் வந்து கம்பல்சரி தமிழ் படிக்கணும். தமிழ் படித்த மாணவ பிள்ளைகளுக்கு இங்கே எக்ஸ்ட்ரா வந்து சலுகைகள் கொடுக்கப்படும். தம்பி, சோலார் ஒரு வீட்டுக்கு மேலே கரண்ட் எடுக்கிறதுக்கு சோலார் வச்சா மானியம் கொடுக்குற, சொந்த மொழியை வளர்க்கணுன்னாக்கா அதை நீ படிச்சுக்கிட்டேன்னா வேலை வாய்ப்பில் இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுப்பேன், உனக்கு இவ்வளோ இவ்வளோ சலுகை கொடுப்பேன், இவ்வளோ ஸ்காலர்ஷிப் கொடுப்பேன்னு ஏன் சொல்லலை? இதுதானே செஞ்சிருக்கணும். அப்போ நீங்கள் எப்படி ஒரு நாடகம் போடுகின்றீர்களே? விஜய் அவர்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர் கிடையாது. ஆனால் என் தாய்மொழி அழிவதற்கு இந்த மும்மொழி கொள்கை வித்திடும்னும் பொழுது இதை சரி செஞ்சுட்டு கொண்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறோம். ஏன் ஒரு அரசாங்கம் அதை செய்யலை? நாளைக்கு நிச்சயமாக விஜய் வந்து எதிர்கட்சியாகவோ ஆளுங்கட்சியாக வரும்பொழுது இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
12ஆம் வகுப்பு வரைக்கும் நிச்சயமாக தமிழ் படிக்கணும். என் தாய்மொழியை கற்ற பிறகு தான் மற்ற மொழி. என் தாய்க்கு இல்லாத முக்கியத்துவம் வேறு யார் கொடுக்க முடியும்? புரியுதுங்களா? நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உன் தாயை பார்க்க வேண்டியது உன் கடமை. மறுக்க முடியுமா? அப்படிதான் தாய்மொழியும். இவ்வளோதான் சிம்பிளான விஷயம். இதை புரிஞ்சுக்கணும் அவங்க.
ஓகே. இன்னொரு விஷயம் மேடையில பேசும்போது சொல்லியிருந்தாரு. நம்ம கட்சியில அந்த மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் நியமிச்சதை பத்தி வந்து நிறைய விமர்சனம் வந்துச்சு.
ம்
முக்கியமா எளிய மக்களை ஏன் பொறுப்பாளர்களா, மாவட்ட செயலாளர்களா நியமிச்சீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு.
ம் ம்
ஆக்சுவலா அப்படி யாரும் எந்த விமர்சனத்தையும் எடுத்து வச்ச மாதிரி தெரியல. எடுத்து வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன அப்படின்னா, ஏன் சாதி வாரியா வந்து மாவட்ட பொறுப்பாளர்களை, செயலாளர்களை நியமிச்சிருக்கீங்க அப்படின்றது தான்.
ம் ம்
அதுக்கு ஒரு ப்ராப்பரான விளக்கம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவர் வேற ஒரு கேள்வி எடுத்து வச்சுட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்படி யாரும் எந்த விமர்சனமும் எடுத்து வைக்கவே இல்லையே.
யார் சொன்னா? அரசியல் நோக்கர்கள் எல்லோரும் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, திமுக அதிமுக இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் சாதாரணமாக 1500 கோடி சொத்து வச்சிருக்கிறான். அப்போது எலெக்ஷன் வரும்பொழுது பணம் எவ்வளோ மேஜர் ரோல் ப்ளே பண்ணும், எந்த அளவுக்கு செலவு இருக்கும். நீ சாமானியமாக ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு நபரை மாவட்ட செயலாளர் போட்டிருக்கே, இவங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, எப்படி இவனுக்கு காம்படிஷனாக அவன் டஃப் கொடுக்க முடியுன்ற கேள்வி எல்லாருமே வச்சாங்க. அப்போது பணம் இல்லாத நபர்கள் அப்போ கடைசி வரைக்கும் அதிகாரத்துக்கு வரவே கூடாதா? பணம் என்பது மேஜர் ரோல் இங்கே ப்ளே பண்ணணும் பொழுது அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். எளிய மக்களையும் நான் அரசியல் படுத்தணுன்றதான் என்னுடைய நோக்கம். மாணவ பிள்ளைகளை அரசியல் கற்றுக்கன்னு சொல்லியிருக்கேன். காசு இல்லைன்ற ஒரே விஷயத்துக்காக நம்ம அவனை புறந்தள்ளவே முடியாது. என் கட்சியில் காசு இருக்குன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவன் உழைக்கிறானா, அவனுக்கான அங்கீகாரத்தை நான் கொடுக்குறேன். அவனுக்கு தேவை என்னவோ அதை நான் பார்த்துக்கிறேன்ற ஒரு வழி, அந்த ஒரு விஷயத்துல தான் அவர் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. அதை தான் அவர் மேடையில் சொல்லியிருக்காரு. தவிர அதே மாதிரி 80% இளைஞர்கள் இருக்கிறாங்க. இவ்வளோ பேர் ஏன் உள்ளே வரான்? ஏன் விஜயை நேசிக்கணும்? ஏன் பேரன்பு கொண்டு அந்த அளவுக்கு வரணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதுதான் சமகாலத்தில் இப்படி சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. எல்லாத்தையும் விட்டுட்டு சொஃபஸ்டிகேட்டான லைஃப்பை விட்டுட்டு இந்த மக்களை முழுசாக நம்பவும் முடியாத ஒரு மக்களுக்காக ஒரு நபர் வரும்பொழுது நேசிக்கிறான். இவ்வளோதான் சிம்பிள். உங்களால் வந்து இளைஞர்களை தக்க வைக்க துப்பு இருக்கா? விஜய் வந்த பிறகும் திமுக அதிமுக பல கட்சிகள் இங்கே இருக்கிறீங்களா, உங்களுடைய இளைஞர் கூட்டாலும் அந்த இளைஞர் பட்டாலும் மொத்தமாக காலி ஆகுதுல்ல, தக்க வைக்க உங்களால் முடியல. ஏன் முடியல? ஏன்னா நீங்கள் நேர்மையாக இல்லை. இந்த மக்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் சொன்னதை எதையும் நிறைவேற்றவில்லை. இந்த நொடி வரைக்கும் வந்து கவன நாடகம் மாறுறீங்கிற பொழுது அப்போ அவன் பார்த்தான், சலிப்படைஞ்சிட்டான், உங்களை புரிஞ்சுக்கிட்டான், விஜய் பக்கம் போகிறான். இவ்வளோ தான் ரொம்ப சிம்பிள்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி எளிய மக்களை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டதாவே வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு ப்ராப்பரான விளக்கம் கொடுத்துட்டாரு.
ம் ம்
பெரும்பாலான பேர் வந்து எடுத்து வச்ச விமர்சனம் என்னன்னா, ஏன் சாதிய வாரியா வந்து ஆட்கள் வந்து தேர்வு பண்ணியிருக்கீங்க அப்படின்றது.
ம் ம் தம்பி, இதை சொன்னவன் எல்லாமே அரசியல் விமர்சகன்ற போர்வையில் இருக்கிறவன்.
அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கலாம் இல்லையா?
கட்சிக்குள்ளே தான் அதை யாருமே சொல்லணும். நீங்கள் கட்சிக்குள்ளே இத்தனை ஆண்டு காலம் உழைச்ச நபர்களுக்கு எல்லா சாதிய வாரியாரும் பார்க்காம எல்லா சமூகத்துக்கும் அங்கே வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்களே தவிர, நீங்கள் அந்த சிலத்துக்கு அந்த வீட்டுக்கு லேண்டுக்கெல்லாம் லேண்ட் புரோக்கர்னு இருப்பாங்கல்ல, அரசியல் புரோக்கர்னு சில பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு காசு கொடுத்தீங்கன்னாக்கா அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி சில பேர் பேசுனதுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. seeman பெரியாரை பற்றி பேசுனதுக்கே பதில் சொல்ல விஜய் தெரியுங்களா? உனக்கு என்னப்பா, நீ என்ன வேணால் பேச வேண்டிய கடந்து போயிட்டார். அப்போது இலக்கு அவருக்கு தெளிவாக இருக்குது. நீங்கள் சொல்கிற கச்சட்டா பீஸ் பேசுகிற அந்த வார்த்தைக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே. அடுத்ததாக ஆதவ் அர்ஜுனா அவர் ஸ்டேஜில் பேசும்போது ஒரு விஷயம் பேசியிருந்தாரு.
ம்.
ஸோ தவெக அதிமுக கூட்டணி பற்றி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு சில பேர் வந்து வாய்ப்பு இருக்கு, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் போய் கூட்டணி சேர்ந்தாங்க இல்லையா, அவங்களாம் கன்ஃபார்மாக சேருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனால் ஆதவ் அர்ஜுனா ஸ்டேஜில் பேசும்போது 40-45 சீட்டு வாங்கிட்டு நாங்கள் ஒன்றும் எம்எல்ஏவா போய் உட்காரத்துக்கு கட்சி ஆரம்பிக்கல, ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம், ஆட்சி அமைப்போம் அப்படின்றத தெளிவாக சொன்னார்.
ம்.
ஸோ இதன் மூலமாக admk கூட கூட்டணி இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாங்களா?
நம்ம நீங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஏர்லியராக யாருமே பேச மாட்டாங்க. எல்லா கட்சியும் நம்ம முதலமைச்சராக வரணும்னு பேசும். எனக்கு தெரிஞ்சு கருணாஸ் ஒரு ஆள் தான் பேசாத ஒரு ஆள். கருணாஸுக்கு தெரியும் தன்னுடைய கெப்பாசிட்டி என்னன்னு. நீங்கள் கமலஹாசன்லாம் பேசி தான் பார்த்தாரு, எடுபடல. புரிஞ்சுங்களா? நான் உங்களுக்கு கூட்டணி விஷயத்துக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது கூட்டணி எல்லாம் கன்ஃபார்ம் ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாநாடு திமுகவால் வந்து ஒரு மாநாடு ஆர்கனைஸ் பண்ணப்பட்டது. அந்த மாநாட்டில் நாளைக்கு மாநாடு கட் அவுட்டெல்லாம் வச்சுட்டாங்க. கட் அவுட்டெல்லாம் வச்சாச்சு. யாருக்கு? வைகோவுக்கு வச்சுட்டு நாளைக்கு மாநாடுனா இன்றைக்கி நைட்டு போய் வைகோ ஜெயலலிதா கூட சேர்றாரு. சரி, வச்ச கட் அவுட்டை எடுக்க வேணாம்னு கலைஞர்னு சொல்லிட்டார். கூட்டணி எந்த நொடியில் எப்படி மாறும் என்பது இங்கே கணக்கே உங்களுக்கு கணக்கிட முடியாத பொழுது இது டூ ஏர்லியர். இவ்வளவு சீக்கிரம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர்கள் சொல்வது என்னன்னாக்கா 90 லட்சம்ன்றது 2 கோடியாக மாறும். பூத் கமிட்டி அளவில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நாங்கள் ரொம்ப எங்களுடைய வலிமை என்னன்றதை நாங்கள் காட்டக்கூடிய நேரமாக இது இருக்கிறது பொழுது நாங்கள் காட்டிய பிறகு நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் எந்தெந்த நபர்கள் எந்தெந்த கூட்டணியிலேருந்து விஜயை நோக்கி வருவார்கள் தெரியாது. அப்போ ஒரு பெரிய ஒரு மாஸ் கூட்டணி அமையணும் பொழுது இப்போ நம்ம தவிர்த்துக்கலாம். 2026 நெருக்கத்தில் நம்ம பேசிக்கலாம்.
ஓகே. விஜய் அவர்கள் ஸ்டேஜில் பேசும்போது இந்த பூத் கமிட்டி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசியிருந்தாரு.
ம்.
ஸோ பெரிய கட்சிகளுக்கு இணைக்க நம்ம இதை அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பூத் கமிட்டி மாநாடு, அந்த பூத் கமிட்டிகளுக்கு ஆட்களை நியமிக்கிறது, அது என்னன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
பூத் கமிட்டி உங்களுக்கு வார்டுதோறும் ஒவ்வொரு கட்டமைப்பு எல்லா கட்சியிலும் இருப்பது போலவே இந்த கட்சியில் இப்போ தான் மாவட்ட செயலாளர் போட்ட பிறகு இந்த மாவட்ட செயலாளர் தான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் வந்து நியமிப்பாங்க. ஸோ அதற்கான வேலையெல்லாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு தெரு விடாமல் எல்லா இடத்துலையும் எங்கெங்கே யார் யார் பொறுப்பாளர்கள்னு போடும்போது தான் நீங்கள் எலெக்ஷன் கேம்பியனுக்கு அது ரொம்ப பெரிய மிக முக்கியமான வேலை செய்யும். ஒவ்வொரு பூத் வாரியாக நீங்கள் வந்து ஆட்டுனாலும் நம்ம இந்த தெருவில் இத்தனை ஓட்டு நமக்கு இருக்குது, இவ்வளோ பேர் நம்ம கன்வின்ஸ் பண்ணியிருக்கோம், இவ்வளோ பேர் நமக்கு போடுவேன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ அதிருப்தி ஓட்டு இருக்குது, இவ்வளோ பேர் திமுக ஆளு, இவ்வளோ பேர் அதிமுக ஆளு, இவ்வளோ பேர் நம்ம ஆட்கள் அப்படின்றத தாண்டி அவங்களை எப்படிலாம் நம்ம பக்கம் தண்ணி விசைப்படுத்தலாம்ன்றது எல்லா வேலையும் கிரவுண்டில் இறங்கி வேலை செய்யக்கூடிய நபர்கள். அந்த எல்லா கட்டமைப்பையும் போட்டு வரும்பொழுது ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சர் கிடச்சிரும். மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர், பூத் வாரியாக, வார்டு வாரியாக எல்லாமே போடும் பொழுது எலெக்ஷனில் நாளைக்கு இறங்கி வேலை செய்யறதுக்கு அது மிக முக்கியமான கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பை மிக விரைவில் ஒரு 3 மாதத்துக்குள்ளே முடிச்சுட்டு அதற்கான ஒரு மாநாட்டையும் போடுவோம்னு சொல்லும் பொழுது ஃபுல் ஃப்ளெஷ்டாக அவங்க இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜயும் ஃபுல் ஃப்ளெஷ்டாக களத்தில் இறங்குவதற்கான எல்லா இனிஷியேட்டிவும் எடுத்திருக்கிறாரு. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்தது விஜய் வந்து இதை பேசியிருக்கணும் அதை பேசியிருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களே. ஒரு விஷயத்த சொன்னாக்கா அந்த மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. பரந்தூருக்கு போகிறேன்னு சொன்னாக்கா யாருக்கும் போடாத ரெஸ்ட்ரிக்ஷனு அந்த மக்களையும் அலக்கழிச்சு விஜயும் அலக்கழிச்சு இங்கே தான் பார்க்கணும், இவ்வளோ நேரத்தில் தான் பேசணும்னு சொன்னது. வேங்கை வயலுக்கு போகிறேன்னு சொன்னாக்கா விளிம்பு நிலை மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து நீங்கள் இங்கே குற்றவாளியை மாற்றினதுன்னும் பொழுது அப்போ அந்த பெண்களை குறித்து இந்த போதை இந்த பெண்களுடைய இந்த அத்துமீறல் குறித்து பாலியல் அத்துமீறல் குறித்து இப்போ பேசிட்டாக்கா அடுத்து தான் செய்ய போகிறான்னு சொல்லிட்டு தேவையில்லாத நீங்கள் ஒரு வேலையை பார்ப்பீங்க. ஆனால் நான் சொல்லலை, இனிமேட்டு உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கலை, நான் செஞ்சு காட்டுவேன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இந்த குழந்தைகளுக்கு இந்த பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஒரு நாள் கட்சிக்கு மட்டும்தான் தெரியும் ரகசியமாக. ஒரு நாள் திடீர்னு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும். மிகப்பெரிய அழுத்தத்தை அதிலிருந்து தொடங்கி தொடர்ச்சியாக திமுகவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வேலையை ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணி செய்யலான்றது விஜயோடைய முடிவு. சொல்லாமல் அடிப்பார், இனிமேட்டு அடி மட்டும்தான் இருக்கும்.
ஓகே. சமீபத்தில் முதல்வர் stalin அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவரோட வழக்கத்துக்கு மாறா ஒரு பேண்ட் ஷர்ட் விஜயோட ஸ்டைல்லேயே போட்டுட்டு ஒரு விஷயம் பேசியிருந்தாரு.
ம்
அந்த டைம்லேயே vijay கூட கம்பேர் பண்ணி நிறையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு.
ம்
இன்னைக்கு ஸ்டேஜில் ஆதவ் அர்ஜுனா அதை வெளிப்படையாகவே பேசியிருந்தாரு.
ம்
அந்த பேண்ட் ஷர்ட்டை அப்படியே காப்பி பண்ணி போட்டு உங்களுக்கு ரசிகராக அவரும் இருக்கார் அப்படின்றத சொல்லாமல் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி.
ம் ம்
எங்களுக்கு இன்னொரு சந்தேகமும் கூட இருக்கு. ஏன் பர்டிகுலராக அந்த கலரில் தான் அந்த பேண்ட்டும் ஷர்ட்டும் போடணும்னு ஏதாவது இருக்கா?
யாருக்கு?
vijay அவர்கள் கேட்குறாரு. தொடர்ச்சியாக ஏன் அது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி அவர் மட்டும் போட்டு வந்துட்டு இருக்காரு?
அது ஒரு அவர் ஒரு எம்ஜிஆர் கலைஞர் ஏன் கண்ணாடி போட்டார்னு நம்ம கேட்க முடியுமா?
அது அவங்களோட அடையாளம். ஆனால் அது உடையில இல்லைல்ல.
எப்படி அடையாளம் என்ன வேணா இருக்கலாம்ல. இப்போ நீங்கள் எம்ஜிஆர்னா ஒரு தொப்பி வச்சிருப்பாரு, ஒரு தொப்பி ஒரு கண்ணாடின்னு ஒரு அடையாளம். ஜெயலலிதானா என்ன ஒரு அடையாளம் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம். இப்போ வரைக்கும் நீங்கள் இப்படி கை காமிச்சா யாருன்னு தெரியும்?
எம்ஜிஆர் அல்லது ஜெயலலிதா மேம் ரெண்டு பேர்ல யாராவது?
அதற்கு முன்னாடி யார் அப்படி காமிச்சா?
அதுக்கு முன்னாடி அண்ணா காமிச்சிட்டு இருந்தாரு.
அவர் எப்படி காமிச்சாரு? ஒற்றை விரல் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் செட் பண்ணுவாங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா. அதுபோல் வந்து vijay தனக்கான அடையாளத்தை எப்பவோ செட் பண்ணிட்டாரு. அவர் யாருன்றதை காமிச்சிட்டாரு. ஒரு உடை அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறதுல என்ன தப்பு இருக்கு? நீங்கள் பாதிரியார்கள் ஒரு சில உடைகள் போடுறாங்க, இருக்கக்கூடிய மசூதியில் இருக்கக்கூடிய அசரத்துகள் ஒரு உடை போடுறாங்க, அதுபோல் வந்து சாமியார்கள் ஒரு உடை போடுறாங்க, அரசியல்வாதிகளுக்குன்னு சில ஒரு ட்ரெண்ட் வச்சுருப்பாங்க. அதுபோல் வந்து தனக்குன்னு ஒரு விஷயத்தை அவர் ஃபார்ம் பண்ணிட்டார். இதில் என்ன தப்பு இருக்குது? என் விருப்பம் தானே. என்ன ட்ரெஸ், நான் எல்லா ட்ரெஸ்ஸும் கலர் கலராக போட்டேன், பட் அரசியலுக்கு நான் இப்படி ஒரு செட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வந்துட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா seeman இப்போ வரைக்கும் கலர் கலராக சட்டை போட்டு சுற்றுவார், பார்த்துருக்கீங்களா?
ம்.
சீமானும் அன்புமணியும் வந்து அரசியல்வாதிகளுக்குன்னு ஒரு ட்ரெண்ட் இருக்குல்ல, ஒயிட்டு தான் போடுவாங்க, அந்த மாதிரிலாம் அவர் போடுறது கிடையாது. அவர் அவங்க செட் பண்ணிக்கிட்டாங்க, இவர் செட் பண்ணிட்டார். இதெல்லாம் ஒரு கேள்வியா உங்களுக்கு?
ஓகே. ஸோ வழக்கத்துக்கு மாறா stalin அவர்கள் அந்த வீடியோவில் அந்த ட்ரெஸ் போட்டது vijay இமிடேட் பண்ணுற மாதிரி தான் நீங்களும் நினைக்கிறீங்களா?
நிச்சயமா கிட்டத்தட்ட வந்து vijay வந்து எல்லா குடும்பத்திலும் ஒரு ஒரு என்ன சொல்றது, தகப்பனாக, ஒரு அண்ணனாக, ஒரு தலைவனாக மாறிட்டே வரும்பொழுது அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து தளபதினால நம்மளை எவனும் மதிக்க மாட்டான், vijay தான் சொல்கிறான்ட்டு இவர் அப்பான்னு ஒரு ப்ரொமோஷனையும் மகனை நீ வந்து அண்ணனை மாறிக்கன்னு சொல்லி பண்ணுறது எவ்வளவோ குரலியுத்த காமிச்சாங்க. கடைசியில் என்னவா போய் நின்றுச்சு? ஒரு சிஎம்ஐ எப்படி இங்கே போர்ட்ரேட் பண்ணாங்க? சிவராஜ் சித்த வைத்தியரில் அவர் பேசுனதை கொண்டு போய் stalin வச்சு பேசுகிற மாதிரி போட்டு விட்டாங்களே தவிர, இப்போ உங்கள் கிரெடிபிலிட்டி போயிடுச்சு, உங்கள் நம்பகத்தன்மையை நீங்கள் இழந்து விட்டீர்கள். அப்போ திமுக அந்த நம்பகத்தன்மையை சுத்தமாக இழந்துருச்சு. vijay அந்த நம்பகத்தன்மையை பெற்றிருக்காரு. இன்னும் மக்களுக்கு பெரிய லெவலில் எதுவுமே செய்யாமே பெற்றிருக்காருன்னா எல்லாத்தையும் இந்த சமகாலத்தில் விட்டுட்டு வந்தனால பெற்றிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றுமே இல்லாமல் வந்து பலாயிரம் கோடிக்கு அதிபதி ஆனீங்க. இவர் பலாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ களத்துக்குள்ளே வராருன்னும் பொழுது ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்குல்ல. நீங்கள் விஜயை காப்பி அடிப்பது vijay செய்ய போகிற நல்லதையும் அதே மாதிரி சேர்த்து காப்பி அடிச்சுட்டு குறை காலத்துலையும் செஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா புண்ணியமாவது கிடைக்கும். கரெக்டுங்களா? தேவையில்லாத வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட சாபத்தை வாங்கி வச்சிருக்கீங்க. அதில் வந்து சாப விமோச்சனம் பெறுற மாதிரி இனி இருக்கிற கொஞ்ச நாளைக்கு ஏதாவது நல்லா செஞ்சுட்டு போங்க.
vijay அவர்கள் இப்போ அந்த ஒரு பேண்ட்டோ ஷர்ட்டோ போட்டிருக்காரு அப்படின்னா, அதை அவர் முதல் முறையாக கொண்டு வந்தாருன்னா சரி ஓகே யூனிக்காக ஒரு விஷயம் செட் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இதை ஆல்ரெடி பயன்படுத்தி அந்த பக்கம் ஆந்திர தேசத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்ற ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அதே ஃபார்மேட்டை இங்கே கொண்டு வந்தால் நம்மளும் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் vijay அதை ஃபாலோ பண்ணுறாரோ அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்து வைக்கப்படுது.
தம்பி, இது அரளி விதை, இதை சாப்பிட்டா நீங்கள் செத்து போயிடுவீங்க. இது வந்து ஒரு பழம், உடலுக்கு சத்து கொடுக்குது, இதை சாப்பிட்டா சாக மாட்டீங்கன்னு சொன்னாக்கா, நீ ஏன்டா பழத்தை சாப்பிட்ற? அவன் தான் பழத்தை சாப்பிட்ற, நீ ஏன் பழம் சாப்பிட்ற? நீ அரளி விதையை சாப்பிட்றதானே வித்தியாசமானு கேட்டால் இது என்ன கேள்வியா? நான் நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன உடை போடணுன்றது என்னுடைய தனிப்பட்ட உரிமை. இதை அதாவது நீங்கள் விஜயை நொட்ட சொல்லணும்னு எதை வரைக்கும் கவனித்து பேசுகிறாங்க பாருங்களேன். இது போட்டிருக்காரு, நான் நல்ல வேலைக்கு அவர் அவுத்து ஜட்டி என்ன கலர்னு அவர் பார்க்கல, ரெகுலராக என்ன கலர் ஜட்டி போடுறாரு மட்டும்தான் நீங்கள் பார்க்கல. அப்போது நீ எதை பார்க்கணும்? சமூகத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. எந்த ஊடகவியலாளராவது இது வரைக்கும் இந்த பெண்கள் மீதான குழந்தைகள் மீதான பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன் சார் இது வரைக்கும் அதை சரி செய்யலை? இதை பற்றி ஏன் சார் நீங்கள் பேசலை? ஏன் சார் நீங்கள் அருண்கிட்ட வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலையா? உளவுத்துறை உங்களுக்கு எதுவுமே சொல்லலையான்னு ஒரு பத்திரிகையாளர் கூட ஏன் முதலமைச்சர் துணை முதலமைச்சரை பார்த்து கேட்கறதற்கு உங்களுக்கு ஏன் திராணி இல்லை? நீங்கள் ஏன் கேட்கல? அவங்க ஒரு கேள்வி சொல்லுவாங்க, அதை எழுதி வச்சு நீங்கள் கேட்பீங்க, ஆர்டர் வைஸ் நீங்கள் கேட்கறதும் அவர் பதில் சொல்கிறதுமா தானே இவ்வளோ காலம் போய்கிட்டு இருக்கணும் பொழுது எதை பேசணுமோ அதை பேசாமல் vijay இந்த கலர் போட்டிருக்காரு, vijay அந்த கலர் போட்டிருக்காரு, vijay அங்கே போனார் இங்கே போனார், தூக்கத்துலையும் இப்படி நீங்கள் vijay விஜய்னு உளர்னீங்கன்னா பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிக்க போகுது. தயவு செஞ்சு அதை விட்டுட்டு என்ன செய்யணுமோ அதை பற்றி யோசிங்க. சமூகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கோ அதை பேசுங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே, இந்த இரண்டாம் தொடக்க விழா.